Bigg Boss season 8 Tamil நிகழ்ச்சியை விட்டு நடிகை சாச்சனா அவர்களை வெறும் 24 மணி நேரத்துல எலிமினேட் பண்ண ஒரு விஷயம் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் நடிகை சாச்சனாக்கு நடந்தது ஏத்துக்கவே முடியாத ஒண்ணு. யாருக்குமே இப்படி நடக்க கூடாது. அட்லீஸ்ட் ஒரு வாரமாச்சும் டைம் கொடுத்து அவங்க கேம் எப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் எலிமினேட் பண்ணிருக்கலாம். இப்படி அப்படின்னு நடிகை சாச்சனா அவர்களுக்கு ஆதரவா பல ரசிகர்கள் குரல் கொடுத்துட்டு வராங்க. இதை தொடர்ந்து இப்போ இத பத்தி சில பிரபலங்களும் பேச தொடங்கி இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி முதன் முறையா இந்த நிகழ்ச்சியோட புது ஹோஸ்டான நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் இத பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 8 முழுக்க முழுக்க புதுசா பல விஷயங்களை கொண்டு வர போறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த 24 மணி நேர முதல் எலிமினேஷன் ப்ராசஸ். அதுல யாரு வேணா எலிமினேட் ஆகலாம். ஆனா சாச்சனா அவர்கள் எலிமினேட் ஆனது கஷ்டமா தான் இருக்கு. இவங்க பல கனவுகளோட வந்திருப்பாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரம் வெளியே வருவாங்கன்னு அவங்களே நினைச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இது உண்மையிலேயே அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன் தான். ஆனா என்ன பண்றது, இது கேமோட ரூல், யாரும் எதுவும் பண்ண முடியாது. நடிகை சாச்சனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம் விளையாண்டு தோத்து போய் வெளியே போனா நல்லா இருந்திருக்கும். ஆனா இப்படி விளையாடாமலே போனதுதான் கஷ்டமா இருக்கு. கூடிய சீக்கிரமே சாச்சனாக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நான் உருவாக்கி கொடுப்பேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இத வச்சு பார்க்கும் போது கண்டிப்பா சாச்சனாக்கு இந்த நிகழ்ச்சியில இன்னொரு வாய்ப்பு கூட கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.